நாராயண நாராயணா.
பல்லு விளக்காத போனா நாத்தவாயனா,
ஆத்தவாயனா சம்போ சங்கரா,
சந்தில போய் முடக்கடா,
ஈசா ஈசா,
கோட்டரை கடை சீசா சீசா,
தண்டாயுத பாணி,
வில்லோடு கட்டுறதுக்கு வேணும் ரெண்டாயிரம் ஆணி,
ஆத்தா கருமலை.
அத்தோட்டு பிள்ளை அத்தோட்டு பக்கத்துல ரெண்டு மலை,
எது? சிவசிவா சிவசிவா.
சவுசவா சவுசவா,
யார் என்று தெரியவில்லையே.
ஆ ஆ
நான் சொல்லக்கூடிய துதிகளுக்கெல்லாம் ஏகவசனம் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ
யாரென்று பார்க்க வேண்டும் அல்லவா? நாராயண நாராயணா. சிசியா,
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்கிறவன் கில்லாடி.
கண்ணாடி முன்னாடி கண்ணாடி கில்லாடி.
ஏன் அக்கா பொண்ணு அங்கல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரு பிஞ்சில எங்கேயும் போய் கொஞ்சில.
ஆஹா, சரி, அடடா, அப்படியா?
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா, டாவு டாவு டாவுடா டே டாவில்லாட்டி டையடா.
ஏய்யா,
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி.
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால, காலையில் எழுந்து கோலம் போட இல காதுல சவுண்டு கேட்டு நானும் எழுந்தண்டா, எழுந்து பார்க்க இல ஜன்னல திறந்தண்டா, கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தண்டா, அவ என்ன பார்த்தா,
சரி, முன்னால அப்புறம் சரி, என்ன ஒரு புன்னகை!
நான் அவளை பார்த்தேன்.
என்ன நடந்தது?
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி, காதல் வந்து ஒட்டிக்கிச்சி.
அடடா,
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி.
சென்னை மாநகரிலே சவுத்து உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரில் கலசு வாங்கி தந்த பகவான் கடையில கட் பீஸ் வாங்கி தந்த கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த தேவி தியேட்டரில காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
சரி, ரோட்டிலே. அடடா,
அவ என்ன தொட்டா,
சரி, ஏப்பா அழுவுற?
நான் அவளை தொடல, அவளை கொரோனா வந்துருச்சுங்க.
நடந்தது என்ன? பகவானே,
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி, காதல் வந்து ஒட்டிக்கிச்சி.
அடடா,
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி.
டாவு டாவு டாவுடா டா.
ஆமா, நீ தூக்கு போட்டு சாவுடா.
என்ன
ஏனப்பா ஆபாசமாக பேசுகிறாய்?
நான் தூக்கு போட்டு சாவறதா? அதுதான் பாரு, தூக்கு போட்டு சாவறதா? கொய்யால ஏ வக்காலோலி எல்லாத்தையும் அனுப்பிட்டு கடைசியாக தான் நான் போவேன்.
சிசியா உள்றாவா?
சொல்றா இல்லைங்க, அங்கே பேசிட்டு தான் அதே வார்த்தையில புரியுங்க வந்துருச்சு.
அப்படியா?
குருவே வணக்கம்.
போனால் போகட்டும் அப்பா.
உங்க வணக்கம் பண்றேங்க.
வணக்கம் போறதா? வணக்கம் ஆகட்டும்.
ஆ சரி.
வணக்கம் தனக்கழகு. இருந்தாலும் சபையின் கண் அமர்ந்திருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர் சிறியோர் பெரியோர் தாய் தந்தைமார்கள் அனைவருக்குமே நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலிமேட்டை சேர்ந்த ஸ்ரீ கலைவாணி கிராமிய தெருக்கூத்து கலைக்குழுவின் சார்பாகவும் இன்னும் எங்கள் அருமை வாத்தியாராகப்பட்ட ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் அவர்களின் சார்பாகவும் இந்த சிறுவனின் முத்தான முதற்கண் வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சார்பாக ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னும்
ஆ தூங்குறவங்களுக்கு டபுள் வணக்கம்.
ஏப்பா ஏப்பா இடுப்பு வலிக்க உக்காந்துட்டு நிறைய பேர் கூத்து பார்க்கறாங்க, அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
என்ன? ஆ ஆ
எங்கேயோ மழை பெய்யுது, எங்கேயோ காத்தடிக்குதுன்னு எல்லாம் படு தூங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரெண்டு வணக்கமா?
ஆ அவங்க என்ன வேணும்னு தூங்குறாங்க.
வேற என்ன?
நீங்க ஒரு பக்கம் விநாயகருக்கு வேண்டுதலைங்க இதெல்லாம்.
வேற எப்படி? இப்படியும் வேண்டுதலா?
ஆ
அது எப்படி?
நாம் என்னன்னு வேண்டுதல் வைக்கிறோம் சாமிக்கு?
என்ன வேண்டுதல் வைக்கிறோம்? ஆ
மாரியாயி மதுரை வீரா காளியாயி நான் நினைச்சே நடந்துருச்சுன்னா ஆடு வெட்டுறேன், கோழி இறக்குறேன், பொங்க வைக்கிறேன், மாவளை கிடக்கிறேன், அளவு குத்துறேன், அக்னி இறக்குறேன், பூ மிதிக்கிறேன், மொட்டை அடிச்சுக்கிறேன், மணி எடுத்து வைக்கிறேன், வேல் எடுத்து வைக்கிறேன், தட்டை எடுத்து வைக்கிறேன், கூத்து வைக்கிறேன்னு வேண்டுறோம்.
ஆ ஆ வேண்டுதல்ல இத்தனை வேண்டுதல் இருக்கிறதா?
ஆ இந்த வேண்டுதலை செலுத்தும் போது ஆயிரக்கணக்கில் காசு பணம் செலவாகுது.
ஆ ஆமா.
இந்த தூங்குற வேண்டுதலை பாருங்க பாருங்க, பத்து பைசா செலவில்லை.
ஆ அதான் எப்படி?
விநாயகருக்கு ஆடு கோழி கோழியெல்லாம் வெட்ட முடியுமா?
ஆ முடியாதப்பா.
அதனால போன வருஷம் வேண்டிக்கிட்டாங்க, அப்பா விக்னேஸ்வரா விநாயகா, நான் நினைச்ச காரியத்தை நிறைவேற்றினா உனக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டல பூஜை அப்ப எலிமேடு பொன்னுசாமி செட்டு வந்து கூத்து வைப்பாங்க, அதுக்குள்ள நான் நினைச்ச காரியத்தை நிறைவேற்றிட்டா உனக்குன்னு அந்த ஊருக்காரங்க வந்து கூத்து ஆடும்போது ஆடுற இடத்துல கூத்தே பார்க்காம பந்தல்களில் படுத்து தூங்கி போடுறேன்
ஆ என்னன்னு? ஆ நிறைவேற்றிட்டா? ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ அப்படின்னு வேண்டுதல்.
அப்படின்னு வேண்டுதலை வச்சு அந்த விநாயகர் அவங்க கோரிக்கை நிறைவேற்றிட்டாரு.
சரி. ஓஹோ, அப்படியா?
அதனால வேண்டுதலை செலுத்துறாங்க.
இந்த ரெண்டு ஒருத்தர் எப்படி?
ரெண்டு ஒருத்தர் எப்படி விநாயகா என் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு படுத்துக்கிட்டே தூங்கலனா கூட உக்காந்துக்கிட்டாவது இப்படி பேய் ஆடுற மாதிரி தூங்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க.
ஆஹா சரி, முடியாட்டியா? அப்படியுமா? ஆஹா சரி.
அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
போன வருஷம் வேண்டுதல் வச்சவங்க இப்ப தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப முடிச்சு கூத்து பார்த்துட்டு இருக்கிறவங்க
இவங்க அடுத்த வருஷம் வைப்பாங்க.
அடுத்த வருஷம் தூங்குறேன்னு இப்ப வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போனால் போகட்டும் அப்பா, அவங்களுக்கும் வணக்கம்.
சரி.
இருந்தாலும் இன்னும் இந்த மாபெரும் தெய்வீக திருச்சபையிலே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆ இன்னைக்கு நடந்தது நல்லத்தாங்க.
ஆமா, நல்ல தங்காளா.
ஆ இல்லைங்க, இன்னைக்கு நடத்துறது, இன்று நடத்துறது என்ன நாடகம்னா விநாயகர் கல்யாணம்.
அப்புறம் இது என்ன வேஷம்? ஆ ஆ என்ன நாடகம்? விநாயகர் திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே தர்பார் விஷயமாக வந்திருக்கின்றேனே, நான் யார்?
ஆ ஆ ஆ யார்?
என்னுடைய பெயர் என்ன?
ஆ
என்னுடைய தாயார் தந்தையார் யார்?
ஆ சரி, விளக்கமா சொல்லுங்க, ஒழுக்கமா கேட்குறேன்.
நான் எப்படி பிறந்தேன் சொல்லட்டுமா? அப்படியா? ஆகட்டும், நான் சொல்லுகிறேன்.
ஆ
நான் சத்திய லோகவாசன் சதுர்முகன் என்ற பாலன். நாரத மகமுனி நானே. நாரத முனி வந்த நல்லோரை போல் அங்கு செய்ய. சிசியா, என்னுடைய பெயர் தான் நாரத முனி. சரி சரி. நாரத முனி வந்த நல்லோரை போல் அங்கு செய்ய திரிலோக சஞ்சாரியும் நானே. சபையை நாடி திரிலோக சஞ்சாரியும் நானே. பிள்ளையை கிள்ளிடுவேன், தொட்டிலையும் மாட்டிடுவேன். சிசியா, புரிகிறதா?
சொல்லுங்க.
பிள்ளையை கிள்ளிடுவேன், தொட்டிலையும் மாட்டிடுவேன். தேடிய கழகம் நாடிய செய்வேன், தேடிய கழகம் நாடிய செய்வேன். நாரத முனி வந்தேன். சிசியா, உரைத்தேனே, புரிந்ததா இல்லையா?
ஓ எப்படிங்க?
இதோ முகில் என்று சொல்லக்கூடிய மேக வாகனமானது ஏறி இந்த மூன்று உலகத்தையுமே ஒரு நொடி பொழுதுக்குள் சுற்றி வரக்கூடிய என்னுடைய பெயர்தான் நாரத சிகாமணி.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி. என் ஓ, உன் பேர் நாருது.
நாரதன். நாரதா?
ஆ ஆ சொன்னீங்களப்ப நாரதன்.
இல்லையப்பா, தவறாக சொல்லுகிறாய். நாரதன். ஆமா, சிகாமணி என்று அழைக்கலாம்.
ஆஹா. சிகாமணி.
சிகாமணி இல்லை என்றால் கழக பித்தன் என்று அழைக்கலாம்.
ஆ ஆ ஓ, கழுது பித்து.
கழுத
நீங்க விடுறதெல்லாம் அதுதானா?
இல்லையப்பா, கழக பியாரி.
ஓ, கழுத பீவாரிப்பா. ஆ
என் கைகளை பார்த்தால் உனக்கு அப்படி தெரிகிறதா?
சொன்னீங்களே கழுத பீவாரின்னு.
இல்லையப்பா, கழக பியாரி.
கலக பியாரி.
ஆமாம், நாரத சிகாமணி என்று அழைப்பார்.
ஆ சரிங்க.
ஆகட்டும்,
நாரத சிகாமணி கலக பிரியன்ங்கிறீங்க.
நான் தான்.
உங்க அப்பா அம்மா யாரு?
என்னுடைய தாயார் தந்தையார் யார்?
ஆ எங்க வரட்டும் சொல்லுங்க.
வா சொல்லி வருகிறேன். இங்கேதான்ப்பா. ஆ, பத்து மாதம் தான் சுமந்தி தான் சுமந்தி பெற்றெடுத்த அன்னை யாரோ, அன்னை யாரோ? நாராயண நாராயண. என்னை ஈன்றெடுத்த நண்பா தந்தை யாரோ? எந்த தாயாரோ சரஸ்வதி, தந்தை யாரோ பிரம்மதேவன், ஈன்றெடுத்த அன்னை யாரோ?
ஆ யாருங்க?
சிசியா, என்னுடைய தந்தையார் யார் தெரியுமா?
ஆ யாரு?
இந்த உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்களோ மூன்று பேரப்பா.
யார் யார்?
சிவன், விஷ்ணு, பிரம்மா.
பிரம்மா.
இந்த மும்மூர்த்தி தேவர்களிலே என் தந்தையார் ஒருவரப்பா.
ஆ அது யாருங்க?
எறும்பு கடைசி யானை முதல் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவ பேதங்களுக்குமே பிண்டத்தை பிடித்து படைக்கிறாரே, அந்த பிரம்மதேவனோ என்னுடைய தந்தையார்.
ஆ ஆ ஆஹா. ஓ, பிரம்மா எல்லா உயிரையும் படைக்கிறது.
ஆமாம், உயிர்களை படைக்கக்கூடியவர்.
ஆஹா.
ஆமாம், என்னுடைய தாயாரோ உலக உயிர் ஜீவன்களுக்கெல்லாம் கல்வியை போதிக்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதியோ என்னுடைய தாயார்.
தாய் பேரு? ஆ ஆ ஆ
உண்மைதான்.
சரி குருவே, சந்தோஷம்.
சரி, ஆ,
பிரம்மாங்கிறது சாதாரணப்பட்டவர் இல்ல.
ஆமா, ஆமா, ஆமா,
எல்லா உயிரையும் படைக்கிறது. அவர் சாமி. சரஸ்வதி எல்லாத்துக்கும் பேசுற சக்தி கொடுக்கிறது.
உண்மைதானப்பா.
கல்விக்கு அதிபதி.
ஆமா, ஆமா.
அந்த அம்மாவும் சாமி தான். சாமிகளுக்கு பிள்ளையா பிறந்துட்டு நீங்க ஏன் காவியை கட்டிக்கிட்டு கட்டு கட்ட நீர் வச்சுக்கிட்டு நாரவாயா நாரவாயான்னு ஊரெல்லாம் சுத்துறீங்க?
சரி, நாராயணா நாராயணா என்று துதிபாடி சுத்துகிறேன்.
ஏன் அப்படி சுத்துறீங்க?
காரணம் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ
எனக்கு தினமும் என்ன வேலை? காலையில் எந்திரிக்கிறது, தாயார் தந்தையார் பாதத்தை பணிகிறது, இதுதான் என்னுடைய வேலை.
நல்ல பழக்கம். சரி.
ஒரு நாள் ஒரு தினம் இருக்க காலையில எழுந்தேன், என்னுடைய சொந்த வேலைகளை எல்லாம் முடிச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ
முடிச்சிட்டு பாதத்தை பணியணும்னா பூமலர் வேணும்ல.
ஆமா.
ஆமா, மலர் பறிக்கிறதுக்காக நந்தவன தோட்டம் போனேன்.
ஆ ஆ
நந்தவனத்துக்கு போகும் தருணத்துல அங்க நந்தவனத்துக்கு அருகாமையில ஒரு குளக்கரை.
ஆ சரி.
குளக்கரையில தெய்வ கன்னிகள் எல்லாம் குளித்து நீராடி கொண்டிருந்தார்.
ஆ ஆஹா ஆ தண்ணி ஊற்றிக்கிறாங்க தேவக்கண்ணிகள்.
குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. ஆமா, அரைகுறை ஆடையோடு குளித்து கொண்டிருக்கிறார். குளித்து நீராடி கொண்டிருக்கும் போது எனக்கு அவங்க தேவ கன்னிகள்னு எனக்கு தெரியாது.
ஆ ஆஹா
நான் ஏதோ பொம்மைங்க தான் விளையாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சு வேடிக்கை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ சரி.
வேடிக்கை பார்த்துட்டு இருந்தப்ப பொழுது சாய்ந்து விட்டதப்பா. ஆமா, பொழுது சாய்ந்ததுமே தெய்வ கன்னிகள் தெய்வலோகம் புறப்பட்டாங்க.
ஆ ஆ
எனக்கோ என்ன பண்றதுன்னு தெரியல.
பூ பறிக்கிறத மறந்துட்டீங்க.
பூ பறிக்கிறத மறந்துட்டேன்.
ஆ ஆ
சரி பரவாயில்ல, போய் மலர்களை பறிச்சுட்டு போய் அப்பாவை பார்க்கலாம் அப்படின்ட்டு நந்தவனத்துக்கு போறேன்.
ஆ ஆ ஆ ஆ வாடி போயிருக்கும்.
காலையில பூத்த மலர் சாயந்தரம் எப்படி இருக்கும்? வாடி இருக்குமில்ல.
ஆ
அந்த மாதிரி வாடிய மலர்கள் எல்லாம் வாடி விட்டதப்பா.
சரி.
வாடின மலரை கொண்டு போய் பூஜை பண்ணா சரியாக இருக்காதுன்ட்டு நான் என்ன பண்ணேன், நேரா சத்தியலோகம் போய் எங்க அப்பாவை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
எங்க அப்பா என்னை பார்த்து கேட்கிறார், யா சிகாமணி, காலையில் வந்த உடனேயுமே எப்பவுமே பாதத்தை பணிஞ்சிருவேன், ஏப்பா இவ்வளவு தாமதமா வர்ற அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து கேட்கிறார்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆஹா ஆ
கேட்ட போது அப்பதான் நான் ஒரு பொய்ய சொல்லிட்டேன்.
என்ன?
உண்மையை சொன்னா அப்பா வந்துட்டு ஏதாவது சாபம் கொடுத்துருவாருன்ட்டு ஒரு பொய்ய சொல்லிட்டேன்.
ஆ ஆ என்ன போய்?
எப்பேற்பட்ட பொய்! நந்தவனத்துக்கு போற வழியில மண்ணுக்கும் விண்ணுக்கும் உண்டான ஒரு காண்டா மிருகம் என்னை கடிக்கிறதற்காக வந்தது.
ஆ ஆ ஆ
அதுகிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்கு எனக்கு தாமதம் ஆகிட்டதப்பா என்று பொய்ய சொல்லிட்டேன்.
ஆ ஆ அப்பங்கிட்ட.
ஆமா, உயிர்களை எல்லாம் படைக்கிறதே அவர்தான்.
சரி. உங்க அப்பா தான்.
ஆமா, நம்ம ஒரு உயிரை இப்படி படைக்கவே இல்லையே, நாரதன் ஏதோ புதுசா பொய் சொல்றானேன்னு ஞான திருஷ்டியால சிந்தித்தார், செயலுக்கு வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் சொன்ன பொய்ய அவர் கண்டுபிடிச்சிட்டாரப்பா.
சரி.
சின்ன வயசா இருக்கும் போதே பெத்த தாயார் தந்தையார் என்று பாராமல் படிக்கி பொய்யான வார்த்தையை சொல்கிறாய் அல்லவா, இதோ தருகிறேன் பார் சாபம்னார்.
ஆ ஆ ஆ ஆ எப்படி?
எப்பேற்பட்ட சாபம்! தினமும் ஒரு பொய்யை சொல்லணும், ஒரு கலகம் பண்ணணும்.
ஆ ஆ
அப்படி பொய் சொல்லி கலகம் செய்யாமல் போனால் முதுகோ தூண் போல் வீங்கும், முதுகோ மூட்டை சுமக்கும், தலையோ ஆயிரம் சுக்களாக வெடிக்கும் என்ற சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ மூட்டை சுமக்கும். ஓஹோ.
ஆமா, தினமும் போய் சொல்லி ஆகணும்.
ஆ
ஆமா, கலகம் பண்ணி ஆகணும்.
ஓஹோ, ஒரு நாளைக்கு ஒரு கலகம் பண்ணணும். ஆ
ஆமா, என் தாயார்கிட்ட கேட்டேன், அம்மா அப்பா இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு, நான் என்னமா செய்யட்டும்னு கேட்டேன்.
ஆ ஆ சரி,
என் தாயாரோ எனக்கு ஒரு மறு உபதேசம் கொடுத்தார்.
என்னன்னு?
எப்பேற்பட்ட உபதேசம்!
ஆ
நாரதன் கலகம் நன்மையிலே முடியும் என்றார்.
ஓ, நீ ஆரம்பிக்கிறது கலகமா இருந்தாலும் அதுல ஒரு நன்மை இருக்கும்.
இருந்தாலும் முடியும் போது அது நன்மையில தான் முடியும் அப்படின்னு சொல்லி என் தாயார் வரத்தை கொடுத்தார்.
ஆ சரி,
இருந்தாலும் கலகம் எங்க இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதானே.
அதனால என் தாத்தாவாகப்பட்ட மாயக்கண்ணனை தேடி போனேன்.
ஆ
அவர் எனக்கு இன்னொரு உபதேசம் சொன்னார்.
என்னங்க?
கலகம் இல்லாத போது கண்ணனை துதி செய், கண்டிப்பாக கலகம் கண்ணெதிரே வரும் அப்படின்னார்.
ஆ ஆஹா தெரியும் ஆ ஆ
கலகம் இருக்கும் இடம் தெரியும் அப்படின்னார். அன்று முதல் இன்று வரை கலகம் கலகம் என்று உலகமெல்லாம் கலகம் செய்து வருகிறேனப்பா.
ஓ, அதனால தான் நாராவா நா அதனால தான் நாராயணங்கிற நாமத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்களா?
அதனாலதான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, இன்னைக்கு பண பண்ணீங்களா இல்லையா?
இன்னைக்கு கலகம் எதுவும் செய்யவே இல்லையப்பா.
அப்போ நீங்கள் மண்டை வெடிக்கிறது உறுதி.
யா,
இல்லை கலகண்ணும் பண்ணலையே,
நீ இருக்கிற வரைக்கும் என் மண்டை வெடிக்குமா?
அதானே.
உனக்கு ஏதேனும் கலகம் தெரிகிறதா?
கலகம் எனக்கு எங்கெங்கே தெரிய போகுது?
நன்றாக தேடிப்பாரப்பா.
எங்கே இந்த எங்கே எங்கப்பா கலகம் இருக்க போகுது? ஆ
கலகத்தை கேட்டால் கூட்டத்துக்குள்ள போய் கலவரம் பண்றியா?
ஆ கிடைச்சிக்கிச்சிங்க.
எப்படி கலகமா?
கலகம் தான், கலகம் தானே.
கலகம் தான் வேணும்
விடப்பா பிடிங்க.
சிஷ்யா. அது கலகம் இல்லை, கல்லு.
வா, இதில் கலகம் இருக்குது வாங்க.
கல்லுல கலகமா?
ஆ
கல்லில் க ஆமா, இந்தாயா மண்டையில போட்டா மண்டை உடைஞ்சு போயிடும்.
படுத்துருக்குதெல்லாம் தாயா மண்டை மேலே டமார்னு போடுங்க. ஆ போட்டால் என்ன ஆகும்? மண்டை உடஞ்சி ரத்தம் வரும்.
ஆமா.
சும்மா இருக்குமா?
ஆஹா.
அது லவலவான்னு கத்திட்டு உருண்டுக்கிட்டு பிறண்டு அழுதுட்டு கிடக்கும்.
ஆமா.
கூத்து பார்க்குறவங்களும் சும்மா இருப்பாங்களா?
ஆ.
நம்மளை அடிக்கிறதுக்கு வருவாங்க.
ஆமா,
நாம் துண்டைக்கான துணிக்கான பொட்டி மசாலா தொட்டு நம்ம தெக்கால ஒரு பக்கம் பயந்துட்டு ஓடுவோம்.
ஓடி போயிடுவோம்.
கூத்தே நின்று போயிடும்.
ஆஹா.
எவ்வளோ பெரிய கலகம் பார்த்தீங்களா?
ஆடா அபிஷ்டு சண்டாளா, அப்படியெல்லாம் கிடையாதப்பா.
ஆ
நாரதன் கலகம் நன்மையில முடியணும். நான் இதை கொண்டே போட்டேன்னா அது போலீஸ் கேஸில் தான் முடியும்,
ஆமாம், இதில் நன்மையில் முடியாத.
நன்மையில முடியாது.
ஆ அப்படி தப்பிச்சுக்கிட்டு பரவாயில்ல.
நம்ம தப்பிச்சுக்கிட்டோம்.
ஆ சரி, அதனால ஆ
ஆமா, இருந்தாலும் சிசியா, கலகம் செய்வதற்கு முன்பதாக என்னுடைய தாத்தாவாகப்பட்ட எம்பெருமான் இருக்கிறார் அல்லவா, கைலாயம் போகணும்.
ஆ யாரு? சரி.
கைலாயம் போய் தாத்தா பாட்டியோட பாதத்தை பணிஞ்சிட்டு அப்புறமா கலகத்தை பார்த்துக்கலாம்.
ஆ ஆ கைலாயம் போகணும்னா ஒன்று தூக்கு போட்டு சாகணும், இல்லை மருந்து குடிச்சு சாகணும், இல்லை ஏன் கிணத்துல விழுந்து சாகணும்.
ஆ சரி. ஆ சாவு சாவு.
நானே கைலாயம் போகிறேங்கிறேன்.
அட இல்லையப்பா, உன்னானப்பட்ட சிவபெருமானை தேடி கைலாயம் செல்ல வேண்டும்.
கைலங்கிரி.
கைலங்கிரி.
ஆஹா ஆ
எங்க எங்கடா அவன் ஃபோட்டோ எடுக்கலாம்? எடுறா எடுறா. என்ன பைசா? யூகே பைசா.
முன்னாடி வா,
அது என்னன்னு டீட்டெயிலாக சொல்லிடு பையன்கிட்ட.
போட்டு
வாடா,
நில்லுங்க. ஆ
வாங்க மாமா, மாமா வாங்க.
அது என்னன்னு சொல்லிடு.
ஆ
வாங்க மாமா, வாங்க.
நீங்களும் வாங்க.
நீங்கள் எங்கே ஓடுறீங்க? ஆ ம் பாடுறா, தெளிவாக எப்படி வரும்னு பாடுறா. தெளிவாக இருக்கா?
ஃபோட்டோ எடுத்தால் சிரிக்கணும், சிரிக்காம எப்படி இருக்குது?
ம் ரொம்ப
கொஞ்சம்